சரஸ்வதி பூஜை, மகா சரஸ்வதி பற்றி ஒரு பாடல். அளவிலா கல்வி எனக்களித்தாய் மகா சரஸ்வதி, அளவிலா கல்வி எனக்களித்தாய் மகா சரஸ்வதி. அறிவை வைத்து புரிந்து நடந்தேன், எதுவும் மீறவில்லை. அறிவை வைத்து புரிந்து நடந்தேன், எதுவும் மீறவில்லை. அளவிலா கல்வி எனக்களித்தாய் மகா சரஸ்வதி. திறமை பலதும் தந்தாய் நீயே சந்தைப்படுத்தலே. திறமை பலதும் தந்தாய் நீயே சந்தைப்படுத்தலே. ஊரார்க்கெல்லாம் கல்வி கற்பித்தேன் கற்றதின் பயனென்று. ஊரார்க்கெல்லாம் கல்வி கற்பித்தேன் கற்றதின் பயனென்று. அளவிலா கல்வி எனக்களித்தாய் மகா சரஸ்வதியே. எல்லாம் ஒரு நாள் விலகி போகும் கல்வி நிரந்தரமே. எல்லாம் ஒரு நாள் விலகி போகும் கல்வி நிரந்தரமே. கூத்தனூர் தலத்தில் கோயில் கொண்டாய் மலர்பதம் சரண் சரணாகதியே. கூத்தனூர் தலத்தில் கோயில் கொண்டாய் மலர்பதம் சரண சரணாகதியே. அளவிலா கல்வி எனக்களித்தாய் மகா சரஸ்வதியே.